வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகளுடன். செய்தி தொகுப்பு உதயன் டிஜிட்டல் செய்தி பிரிவு.
போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டில் கிளிநொச்சி தர்மபுரத்தில் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். வெளிநாட்டில் இருந்து வந்திருந்த ஒருவர் குடும்ப பிணை தொடர்பான வழக்கொன்றிலிருந்து தன்னை விடுவிக்க கோரி தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு 50,000 ரூபாய் கையூட்டு கொடுக்க முயன்றுள்ளார். அப்போதே போலீஸ் நிலையத்தில் வைத்து பொறுப்பதிகாரியால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன என்று தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி DM Chathuranga தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு திருச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான நேரடி விமான சேவை 47 ஆண்டுகளுக்கு பின்னர் நேற்று ஆரம்பமாகியுள்ளது. போருக்கு பின்னர் இந்தியாவின் உதவியுடன் சீரமைக்கப்பட்ட யாழ்ப்பாணம் விமான நிலையம் 2019ஆம் ஆண்டு பயணிகள் சேவைக்காக திறக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் விமான நிலையத்திலிருந்து தமிழ்நாட்டின் சென்னைக்கு விமான சேவைகள் இயக்கப்பட்டன. தற்போது இந்த பயணிகள் விமான சேவை நாள்தோறும் இயக்கப்படுகின்றது. தற்போது தமிழ்நாட்டின் திருச்சிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையே விமான சேவை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இண்டிகோ விமான நிறுவனம் இந்த விமான சேவையை நேற்று முதல் ஆரம்பித்துள்ளது. 47 ஆண்டுகளின் பின்னர் யாழ்ப்பாணத்திலிருந்து திருச்சிக்கு நேரடி விமான சேவைகள் நடைபெறும் சந்தர்ப்பம் இதுவாகும். இதுவரை கொழும்பிலிருந்தே திருச்சிக்கு விமான சேவைகள் நடைபெற்று வந்தன. நாளும் இரு விமானங்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்த நிலையில் வளைகுடா நாடுகளுக்கு செல்வோர் இந்த விமான சேவைகளை அதிகம் பயன்படுத்தி வந்தனர். தற்போது யாழ்ப்பாணத்திலிருந்து திருச்சிக்கு நேரடியாக விமான சேவைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் குறைந்த செலவில் பயணிக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. திருச்சியில் இருந்து பிற்பகல் 1:25 மணிக்கு புறப்படும் விமானம் பிற்பகல் 2:25 மணிக்கு யாழ்ப்பாணத்தை வந்தடையும். யாழ்ப்பாணத்திலிருந்து பிற்பகல் 3:05 மணிக்கு புறப்படும் விமானம் மாலை 4:05 மணிக்கு திருச்சியை சென்றடையும். திருச்சியில் இருந்து யாழ்ப்பாணம் பயணிப்பதற்கு இந்திய நாணய மதிப்பில் 5900 ரூபாய் முதல் 6400 ரூபாய் வரையில் அறவிடப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று பிற்பகல் 2:05 மணிக்கு பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்தில் 27 பயணிகள் வந்திருந்தனர். யாழ்ப்பாணம் விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் 3 மணிக்கு புறப்பட்ட விமானத்தில் 36 பயணிகள் பயணித்தனர். யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணம் விமான நிலையத்தில் இந்த புதிய விமான சேவையை ஆரம்பித்துள்ளமையை கேக் வெட்டி கொண்டாடினர். பகிடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புகுமுக மாணவனான தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்க கோரியும் பகிடிவதைக்கு எதிராக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியும் தந்தை ஒருவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டியாவை சேர்ந்த மாணவன் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த 27ஆம் திகதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியில் இருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து சென்று கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாது தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் கட்டாயப்படுத்தி மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதியொன்றுக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு இந்த மாணவனையும் வேறு சில புகுமுக மாணவர்களையும் சிரேஷ்ட மாணவர்கள் கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ளனர். சிரேஷ்ட மாணவர்கள் ஹெல்மெட்டால் தாக்கியதில் குறித்த புகுமுக மாணவனின் காது கேட்கும் திறனை இழந்துள்ளது. தாக்குதல் காரணமாக மயக்கமடைந்த மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பருகிய பின்னர் தனியார் விடுதியில் இருந்து சிரேஷ்ட மாணவர்கள் விரட்டியுள்ளனர். அந்த மாணவன் கூகுள் வரைபட உதவியுடன் பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனை சென்று சிகிச்சை பெறுகின்றார் என்று பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதிக்கப்பட்டுள்ள தனது மகனுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்றும் இந்த சம்பவம் தொடர்பாக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் கோரியுள்ள மாணவனின் தந்தை இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் மற்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவிடம் மேற்கொண்ட முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். வவுனியா நகரசபை பூங்காவில் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி ஒருவர் அணிந்திருந்த தங்க சங்கிலியை பெண்கள் இருவர் அறுத்துக் கொண்டு தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று நடந்துள்ளது. விளையாடிக் கொண்டிருந்த சிறுமியின் அருகில் சென்ற இரு பெண்கள் சிறுமியுடன் உரையாடியுள்ளனர். பின்னர் அவர்கள் சிறுமியின் கழுத்தில் இருந்த சங்கிலியை அறுத்துக் கொண்டு அங்கிருந்து நழுவி சென்றுள்ளனர் என்று போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். யாழ்ப்பாணம் விமான நிலையம் 4 மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படும். முந்தைய அரசாங்கங்களை போன்று நாம் பொய் கூற மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார் சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க. சிவில் போக்குவரத்து விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க யாழ்ப்பாணம் விமான நிலையத்துக்கு நேற்று திடீரென களப்பயணம் மேற்கொண்டிருந்தார். விமான நிலையத்தை பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பாகவும் நடைபெறும் சேவைகள் தொடர்பாகவும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். யாழ்ப்பாணம் விமான நிலையம் செப்டம்பர் மாதத்துக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றி அமைக்கப்படும். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் போன்ற பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. முந்தைய அரசாங்கங்களை போன்று நாம் பொய் கூற மாட்டோம். யாழ்ப்பாணம் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றி அமைக்கப்படும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
வலிகாமம் மேற்கில் நடைபெற்ற தந்தை செல்வா விருது வழங்கும் நிகழ்வில் தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டுள்ளன என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் அமைப்பாளரால் தேர்தல் திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் உதவி திட்டங்கள் வழங்கப்பட்ட போது தேர்தல் விதிமுறைகளை மீறி இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் கலந்து கொண்டனர் என்று அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்துக்கு தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் சென்று ஆய்வுகளை மேற்கொண்டனர். இது தொடர்பாக வலிகாமம் மேற்கு பிரதேச செயலருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது என்றும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தேர்தல் திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் உதயன் டிஜிட்டல் வலையொலியின் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இரவு நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.